நண்பர்களே வணக்கம். சமீபத்திய செய்தி, சமூகத்திய பிரச்சனை. மதுரை பக்கத்தில் திருப்பரங்குன்றம் முருகர் மலை, அறுபடை வீட்டில் ஒரு கோயில் உள்ள மலை. அதில் ஒரு பகுதியில் சிக்கந்தர் மசூதி அப்படின்னு சொல்லி இருக்குது போல். அங்கே வந்து சில முஸ்லீம் நபர்கள் போய் ஆடு வெட்ட போகிறோம், கோழி வெட்ட போகிறோம்னு இருக்காங்க. போலீஸ் தடுத்துட்டு இருந்திருக்காங்க. அது எப்படி தடுக்க முடியும்னு சொல்லி நாங்கள் மந்திரி, ஒரு எம்பி, ராமநாதபுரம் எம்பி நினைக்கிறேன், நவாஸ்கனி, அந்த மனிதர் குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்கிற எண்ணமாக வந்து நேராக விசாரித்தோம். மட்டன் சிக்கனை எடுத்துகிட்டு போய் சாப்பிடலாம், ஆனால் அங்கே வெட்டதான் கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இங்கேருந்து பிரியாணி அள்ளிட்டு போய் அங்கே கொண்டு போய் பார்சல் கொண்டு போய் வச்சுக்கிட்டு படியில் உட்காந்து சாப்பிட்டாங்க. இதெல்லாம் வந்து வேண்டாத பிரச்சனைகளை எழுப்பதற்கு அவர்கள் செய்கின்றனர். அந்த நவாஸ்கனி மீது என்ன நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுத்தது என்பது தெரியவில்லை. இது பிரச்சனை இந்த மாதிரி வந்த உடனே பக்தர்களுக்கு மிக அதிகமாக கோபம் வந்து, அதே மாதிரி இந்து அமைப்பினரும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து, பாஜகவும் எதிர்ப்பு தெரிவித்து, அது ஊர்வலம் அதுன்னு ஆரம்பித்த உடனே நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு பிரச்சனையை ஒடுக்கிடலாங்கிற மாதிரி வழக்கம் போல் இந்த அரசாங்கம் செய்தாங்க. தைப்பூச நேரம் முருகர் கோயிலுக்கு வந்து நிறைய பக்தர்கள் போகிற காலகட்டம். இப்போ நீங்கள் தடை அது இதுன்னு போடுறதுங்கிறது வந்து பக்தர்களையே இடைஞ்சல் படுத்துகிற மாதிரி ஆகுது. இது மத நல்லிணக்கத்திற்கு நல்லதல்ல என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அறுபடை வீடு, நம்ம பாரத நாடு வந்து இந்து மத கோட்பாடு உள்ள நாடு. மற்ற மதங்கள்லாம் வெளியிலேருந்து வந்தது. அவர்கள் இப்போது இருப்பவர்கள், அதை நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி பீஸ்ஃபுல் கோ எக்ஸிஸ்டன்ஸ், அமைதியாக எல்லோரும் வாழ வேண்டும். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறதுங்கிறது முறையல்ல என்பது நம் கருத்து. சரி, இப்போ இந்த மாதிரி நவாஸ்கனி மாதிரி ஆட்களை வந்து அரசாங்கம் தடுக்க வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியலை ஒன்றும். இதுதான் இந்த அரசனுடைய பாராபட்சமான திராவிட மாடல் ஆட்சியினுடைய பாராபட்சமான செயல்பாட்டின் வெளிப்பாடு. இப்போது தைப்பூச நேரத்தில் பக்தர்களுக்கு இடைஞ்சல், இந்த மாதிரி ஆடு வெட்ட கோழி வெட்ட ட்ரை பண்ணாங்க, அங்கே போய் பிரியாணி சாப்பிட்டாங்கன்னு சொல்லி ஒரு நிலைமை வந்த உடனே இவங்க இந்து முன்னணி கட்சிகள், இந்து மத சம்மந்தப்பட்ட அமைப்புகள், அப்புறம் பிஜேபி இவங்கெல்லாம் வந்து போராட்டத்துக்கு அறிவித்தாங்க, ஊர்வலம் போவோம்னு சொல்லி. நூற்றி நாற்பத்தி நாலு தடை தடை உத்தரவு போட்ட உடனே தடை உத்தரவுல நிறைய பேர் கைது பண்ணாங்க. அரசாங்கம் வந்து நிறைய அந்த முக்கியஸ்தர்களை எல்லாம் கைது பண்ணாங்க. ஹவுஸ் அரெஸ்ட், வீட்டிலேயே வெளியே போக விடாம வச்சு அந்த மாதிரி வேலைலாம் நிறைய பண்ணாங்க. இந்த வேலையை அவங்க போய் பிரியாணி சாப்பிட போகல நிப்பாட்டிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை வந்திருக்காது. அது இப்போ செய்கிறத நீங்கள் வந்து ப்ரேயருக்கு போங்க, தப்பு இல்லை, இந்த மாதிரி வேலையை பண்ணாதீங்கன்னு சொல்லி அப்போ பண்ணியிருக்கலாம். நீங்கள் பிரியாணி கொண்டு போய் சாப்பிடலாம்னா அவங்க படியில் உட்காந்து சாப்பிட்டாங்க. அது அதை போட்டு வீடியோ எடுத்து அனுப்புகிறாங்க. இவங்களை என்ன செய்கிறது? இந்த மாதிரி அதாவது அவர்களுக்காக தெரிய வேண்டும், இது இது வந்து மத நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கும்னு அவங்களுக்கு தெரியலையா என்ன? இதில் மந்திரி வேறு, அங்கே உள்ளூரில் வந்து இந்து முஸ்லீம் வந்து மாமா மச்சான் தான் இருக்கிறாங்க, இந்த பாஜக இவங்க தான் இந்த பிரச்சனை கிளப்புறாங்கிறாங்க. இப்படி ஒரு உளறிக்கிட்டு இருக்க நேரத்தில் தான் மக்கள் கூட்டம் எந்த அளவுக்கு வந்ததுன்னா, இவங்க பிஜேபி இவங்கெல்லாம் கோர்ட்டுக்கு போனாங்க, ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. ஹைகோர்ட் வந்து வித் கண்டிஷன், அங்கே கோயிலில் பழங்கானத்தில் நீங்கள் வந்து போராட்டம் வந்து சேரலாம், பா பிரச்சனை எதுவும் வந்தால் நீங்கள் தான் பொறுப்புங்கிற மாதிரிலாம் ஏதோ சில கண்டிஷன்ஸ்லாம் போட்டு கோர்ட் வந்து இந்த ஊர் பழங்காமரத்தில் கூடி அதை ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதுக்கு போராடுவதற்கு அனுமதி கொடுத்துருச்சு கோர்ட்டு. அனுமதி கொடுத்து சில மணி நேரத்தில் மிகப்பெரிய கூட்டம் அங்கே கூடியது. நீங்கள் ஆள் சேர்த்து கூட்டுற மாதிரி கிடையாது. அப்போ பக்தர்கள் வந்து தானாகவே வந்திருக்கிறாங்க. மாமா மச்சான்னு பேசிக்கிட்டு இருக்கவங்க தான் அங்கே சண்டைக்கு வர்றாங்களா என்ன? மந்திரி வந்து பேசுனது வந்து உண்மை. அதான் மந்திரி என்ன சொல்லியிருக்கணும், அங்கே மசூதிக்கு ப்ரேயர் போகிறவங்களும் போகட்டும், கோயிலுக்கு போகிறவங்களும் போகட்டும், இடைஞ்சலாக இந்த மாதிரி மட்டன் சிக்கன் அங்கே போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி செய்ததை வந்து போலீஸ் தடுத்துருக்கிறத செய்திருந்தால் மந்திரி பேச்சில் ஒரு நியாயம் இருக்குது. இது இன்னும் அந்த அப்பீஸ்மெண்ட்டுங்கிற பேரால் பெருவாரியான இஸ்லாமிய மக்கள் அப்படி இல்லை என்பது என் கருத்து. சில பேர் செய்யும் தவறுகளால் மத நல்லிணக்கத்தை பாழாக்கி இதை பிரச்சனையை செய்கின்றனர் என்பது நம் கருத்து. அதை அரசாங்கம் தவறு செய்பவர்களை கடுமையாக தண்டித்து கடுமையான நடவடிக்கை எடுத்து மறுபடியும் அந்த மாதிரி தவறு செய்ய முடிய செய்யாமல் இருப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்குமே ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை வராது. இவங்க ஒருதலை பட்சமாக செய்கிற மாதிரி எண்ணம் வரப்போய் தான் அவ்வளோ பெரிய கூட்டம் திருப்பரங்குன்றத்தில் சில மணி நேரத்தில் ரெண்டு மூணு மணி நேரத்துக்குள்ளே அவ்வளோ கூட்டம் கூடியிருந்திருக்கு. கோர்ட்டு கொடுத்த டைமும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். அந்த டயத்தில் அவ்வளோ பெரிய கூட்டம் திருப்பரங்குன்றம் மலை முருகனுக்கு சொந்தங்கிற அளவுக்கு அவங்க ஓகே சட்டப்பூர்வமான சில விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ போக வேண்டியதில்லை. அறுபடை வீட்டில் ஒன்று வந்து திருப்பரங்குன்றம், அதில் போய்கிட்டு நான் ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோங்கிற மாதிரி உங்கள் செயல்பாடு செய்ய வந்து அதை தடுக்க வேண்டும் என்பது தடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை.
இந்த அரசு பல விதத்தில் இந்து மத நம்பிக்கை உள்ளவர்களுக்கு துரோகமாக, எதிர்ப்பாகவே நடக்கிறது என்பது இந்த விஷயத்திலும் வெளிப்பட்டுள்ளது. தேர்தல் வருகிறது. இவர்கள் இப்படியே போகும்போது இந்த இந்து ஏற்கனவே துக்ளக் சோ சொன்ன மாதிரி இந்து மத ஓட்டு வந்து கன்சாலிடேட் ஆகி அவங்க மத நம்பிக்கை குறை சொன்னால் ஓட்டு போட மாட்டாங்கங்கிறது வெளிப்பாடாக தெரிகிற அளவுக்கு நடந்துக்கிட்டாங்கன்னா திமுக காவடி எடுத்துகிட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சோ வந்து துக்ளக்கில் சொல்லியிருந்தார். இவர்களுக்கு அந்த மாதிரி இவர்கள் மாற வேண்டும் என்றால் இந்து மக்கள் ஒருங்கிணைத்து இந்து மதத்திற்கு கோட்பாட்டிற்கு விரோதமாக இருப்பவர்களுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், அவர்களை தோற்கடிப்போம் என்று செய்தார்களே ஆனால், நம்ம சொல்கிறது வந்து எல்லோருக்கும் சமமாக பாவிக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் ஒருதலை பட்சமாக பத்தாவதுக்கு அரசியல் விளையாட்டு விளையாடுறோம்னு சொல்லி பிரச்சனை பெருசாக்கிற வேலையும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அதெல்லாம் வந்து ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் ஓட்டு போடும்போது இவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.